துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஐயோ, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாளே. இதோ வந்துட்டேம்மா, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன்.
கார்த்திக், டேய் கார்த்திக், உள்ள வரலாமா?
அக்கா, அக்கா ஏன் இந்த நேரத்துக்கு இங்கே வந்திருக்காங்க? ஆ வாங்கக்கா.
என்னடா கார்த்திக், வெளியில கிளம்பிட்டு இருக்கியோ? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ?
சே சே, அதெல்லாம் எதுவும் இல்லைங்கக்கா, சொல்லுங்க.
நான் பேசுறதுக்கு வரலடா. சித்தியும் சித்தப்பாவும் தான் உன்கிட்ட பேசணுன்னாங்க. அதான் வெளியில தான் நிற்கிறாங்க. இரு கூப்பிட்றேன்.
அம்மாவும் அப்பாவுமா? சரி, உள்ள வரலாம்லக்கா, ஏன் அவங்க ஏன் வெளியில நிற்கிறாங்க?
அது ஒன்றும் இல்லைடா கார்த்திக், சித்தப்பா உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு. அதான் சித்தி சமாதானப்படுத்தி இருக்காங்க. இப்போ சித்தப்பா உன்கிட்ட பேசணும்னு சொன்னார். சரி, நான் தான் நீ எப்படி இருக்கேன்னு பார்த்துட்டு அப்புறமா அவங்கள உள்ளே கூப்பிடலாமேன்னு நான் முதல்ல வந்தேன்டா.
அப்பா என் மேல கோவமா இருக்காங்களா? ஏன்க்கா?
என்னடா ஏன்னு கேட்குறேன், எதுவுமே தெரியாத மாதிரி நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது சித்தப்பாக்கு கோவம் வராதா என்ன? நீ இது வரைக்கும் சித்தப்பா கிட்ட எதுவுமே சொல்லலை. ஆனால் சித்தப்பா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாரு, தெரியும்ல?
ஓ, அதை சொல்றீங்களாக்கா? நானுமே அப்பா கிட்ட பேசணும் தான் நினச்சேன். பட் டைம் தான் கிடைக்கல. நிறைய வேலைகள் இருந்ததா, அதனால என்னால் அப்பா கிட்ட பேச முடியல. சரிக்கா, நீங்கள் அம்மாவையும் அப்பாவும் வர சொல்லுங்க, நான் பேசிடுறேன் இன்னைக்கு.
டேய் கார்த்திக், பிரச்சனை எதுவும் வந்துடாம பார்த்துக்கோடா. சித்தப்பா ரொம்ப கோவமா இருக்காங்க. அனன்யா விஷயத்துல அவரும் சாந்தி அக்கா மாதிரி தான் இருக்காங்க. கொஞ்சம் பார்த்து பேசுகிறா சரியா? பிரச்சனை எதுவும் பெருசாகிடாம பார்த்துக்க.
<laughs> அக்கா, எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்தாச்சு. அப்பா ஒரு பிரச்சனையா என்ன? நீங்கள் வர சொல்லுங்க, நான் பேசிடுறேன். எப்படியா இருந்தாலும் நான் பேசி தானேக்கா ஆகணும். அது என்னைக்கா இருந்தா என்ன, இன்னைக்கா இருந்தா என்ன? வர சொல்லுங்கக்கா, நாங்கள் பேசுறதுன்னு ஆயிடுச்சு, பேசிடலாம்.
கரெக்டு தான்டா நீ சொல்கிறது. எப்போவா இருந்தாலும் பேசி தான் ஆகணும். ஆனால் இன்னும் பிரச்சனைகளை முடியாமல் இருக்குது. மறுபடியும் மேலும் மேலும் பிரச்சனையா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்குடா. சரி இரு, நான் சித்தப்பாவை கூப்பிட்றேன்.
நீங்கள் கூப்பிடுங்கக்கா, நான் பார்த்துக்கிறேன். எது வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கேன். சாந்தி அத்தையே நான் ஃபேஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படி இருக்கும்போது அப்பாவை ஃபேஸ் பண்ண முடியாதா என்ன? நீங்கள் கூப்பிடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரிடா, நீ கண்டிப்பாக எல்லாத்தையும் சமாளிச்சிடுவேன்னு தெரியும். சரி இருடா, சித்தப்பாவையும் சித்தியும் கூப்பிட்றேன். சித்தி, சித்தப்பா வாங்க, உள்ளே வாங்க. கார்த்திக் ஃப்ரீயாக தான் இருக்கான், வாங்க. ஆ அதோ வரேம்மா அமிர்தா, வாங்க உள்ள போகலாம்.
போ போ, வரேன்.
ம், சொல்லுங்கப்பா. ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்களாமே, சொல்லுங்கப்பா. என்ன கார்த்திக், என்ன நடக்குது? நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா என்ன? அப்பா, நீங்க என்ன கேள்விப்பட்டீங்களோ அதை சொல்லுங்க. அது உண்மையா இல்லையான்னு நான் சொல்றேன். ஏன் கார்த்திக், நான் என்ன கேள்விப்பட்டிருப்பேன்னு உனக்கு தெரியாதா என்ன?
ஏங்க கொஞ்சம் சத்தம் போடாம பொறுமையா தான் கேளுங்களேங்க. நம்ம பையன் தானே, அவன்கிட்ட ஏன் இவ்வளோ கோவத்தை காட்டுறீங்க?
இங்க பாரு வனஜா, இவ்வளோத்துக்கும் காரணம் நீ தான். நீ அவனுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து தான் அவன் இப்போ இந்த நிலைமைக்கு வந்து நின்றுட்டு இருக்கான். நீ முதல்ல அமைதியா இரு, வாய் திறந்து நீ எதுவும் பேசுறாத சொல்லிட்டேன். அப்பா, இப்போ எதுக்கு அம்மாவை கத்திட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன கேட்கணுமோ என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்றேன். அம்மா கிட்டலாம் உங்க கோவத்தை காட்டாதீங்க. சரி, இப்போ இந்த நைட் டைம்ல நீ எங்க போறதுக்காக ரெடியா இருக்க? எங்க போற இந்த நைட் டைம்ல? அப்பா, நீங்க என்ன பேச வந்தீங்களோ அதை பேசுங்க. தேவையில்லாதது நம்ம பேச வேணாமே. நீங்க என்ன கேட்கணுமோ அதை கேளுங்க. ஓஹோ, அப்ப நான் நினைச்சதுதான் இல்லையா? நீ இப்ப அந்த பொண்ணை பார்க்க தானே கிளம்பிட்டு இருக்க? இந்த நைட் டைம்ல அந்த பொண்ணை பார்க்க தானே கிளம்பிட்டு இருக்க? ம், ஆமாப்பா, அவளை பார்க்க தான் நான் ரெடி ஆயிட்டு இருந்தேன். நீங்க பேச வேண்டியதை கொஞ்சம் சீக்கிரம் பேசுங்க. எனக்காக அவள் வெயிட் பண்ணிட்டு இருப்பா. நான் போய் அவளை பார்க்கணும்.
டேய் கார்த்திக், சித்தப்பா கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசுறான். ஏன் இப்படி பேசிட்டு இருக்க?
அவர் என்கிட்ட பொறுமையா பேசலையேக்கா. வந்ததுமே என்கிட்ட கோவத்தை தானே காட்டுறாரு. அவர் என்கிட்ட பொறுமையா கேள்வி கேட்டால் தானே நானும் பொறுமையா பதில் சொல்ல முடியும். அவர் எங்க பொறுமையா இழந்துட்டாரு. பொறுமைன்றது இல்லையே அவர்கிட்ட தான். இங்க பாரு கார்த்திக், நீ அந்த பொண்ணெல்லாம் பார்க்க போக கூடாது. ஏன்பா, ஏன் நான் அவளை பார்க்க போக கூடாதுன்னு சொல்றீங்க? எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல. நீ பார்க்க போகக்கூடாதுன்னா போகக்கூடாது தான். நான் நினைச்சேன், உங்க அம்மா அன்னைக்கு அந்த பொண்ணுக்கிட்ட ரொம்ப இது பண்ணி பேசும்போதே நான் நினைச்சேன், நீயும் உங்க அம்மாவும் ஏதோ வேற ரூட்ல போயிட்டு இருக்கீங்கன்னு. நான் டவுட் பட்டது கரெக்டாக தான் போச்சு. இங்க பாருங்கப்பா, எனக்கு பிடிச்சதுனால தான் நான் அந்த பொண்ணை லவ் பண்ணேன். அவளுக்கும் என்னை பிடிச்சதுனால தான் அவளும் என்னை லவ் பண்றா. நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறோம். இதை நான் உங்ககிட்ட என்னைக்கோ சொல்லியிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். அதனால இப்போ சொல்கிறேன், நான் அவளை தான் லவ் பண்ணுறேன். கல்யாணம்னு ஒன்று பண்ணா அது அவளை தான் பண்ணுவேன். என்ன கார்த்திக், என்ன பேசுற? இதுக்கு ஒரு காலம் நான் சம்மதிக்க மாட்டேன். புரிஞ்சு பேசு. அப்பா, வாழ போறது நாங்க ரெண்டு பேரும். இதுல நீங்க சம்மதிக்கிறதுக்கு என்னப்பா இருக்கு? எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செஞ்சு வைங்கப்பா. ஒரு அப்பாவா உங்க கடமை அதுதான். நீங்க அதை பண்ணுங்க. இங்க பாரு கார்த்திக், ஒரு அப்பாவா பையனுக்கு என்ன செய்யணுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நான் அதை செய்வேன். நீ எனக்கு புத்திமதி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு வீட்டில் இரு. நீ எங்கேயும் யாரையும் பார்க்க போகக்கூடாது. இதோட அந்த பொண்ணை மறந்துரு. அப்பா, உங்களுக்கு எதனால அவளை பிடிக்கல? எங்க அவளை பிடிக்காததுக்கு ஒரே ஒரு ரீசன் சொல்லுங்க பார்க்கலாம். இங்க பாரு கார்த்திக், எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கல. அந்த பொண்ணு மட்டும் இல்லை, அந்த குடும்பமே எனக்கு பிடிக்கல. இங்க பாரு, நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி ஆளுங்க அவங்க கிடையாது. நான் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி பொண்ணை பார்த்து உனக்கு கட்டி வைப்பேன். அதனால நீ அந்த பொண்ணெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காத. இதோட மறந்துரு. ஓ, அப்போ உங்களுக்கு வசதி தான் இடிக்குது இல்லைங்களா? எப்படிப்பா நீங்க ஒரு வசதியான பொண்ணை பார்த்தீங்களே, அதான் அந்த மது, அவளோட குணங்கள் நல்ல குணமும். ம், சொல்லுங்கப்பா, கொஞ்சம் பின்னாடி போய் யோசிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. இங்க பாரு கார்த்திக், மது ஒருத்தி அப்படி இருந்துட்டா எல்லாரும் அப்படி இருந்துட முடியுமா என்ன? அப்படிலாம் கிடையாது. எனக்கு தெரியும், உனக்கு நல்ல பொண்ணா வசதியான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க எனக்கு தெரியும். நான் சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு அமைதியா இரு. நீ அந்த பொண்ணை பார்க்க போகாத. இதோட அந்த பொண்ணை அடியோட மறந்துரு.
ஏங்க இங்க பாருங்க, ஏங்க பையன்கிட்ட இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இங்க பாரு வனஜா, என் கோவம் மொத்தமும் உன் மேலதான் இருக்கு. இது அத்தனைக்கும் காரணம் நீதான். நீ அன்னைக்கே என்கிட்ட இவன் இப்படிதான் பண்றான்னு சொல்லியிருந்தீனோ அவனை நான் அன்னைக்கே கண்டிச்சு வச்சிருப்பேன். எல்லாத்தையும் வளர விட்டுட்டு இப்ப வேடிக்கை பார்த்துட்டு நின்னுட்டு இருக்கியோ உன்ன. அப்பா என்ன பண்றீங்க? நிறுத்துங்க. என்னப்பா எதுக்கு இப்ப அம்மா அடிக்க கை வாங்குறீங்க? இவ்வளவுக்கும் காரணம் அவ தானே. அவ மட்டும் எனக்கு அன்னைக்கே சொல்லியிருந்தானோ அன்னைக்கே நான் இதை வேரோட உடச்சி எடுத்திருப்பேன். இங்க பாருங்கப்பா, நான் ஒன்றும் சின்ன பையன் கிடையாது. நீங்க சொன்ன உடனே கேட்டுக்கிறதுக்கு, நீங்க மிரட்டின உடனே பயப்படுறதுக்கு. இங்க பாருங்க, நான் இப்ப சொல்றேன், நான் கல்யாணம்னு ஒன்று பண்ணா அது அவ்வளோதான். அவளுக்கும் எனக்கும் தான் கல்யாணம் நடக்கும். இது யார் நினைச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அது நீங்களா இருந்தாலும் சரி, அவங்க அம்மாவா இருந்தாலும் சரி, யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. டேய் கார்த்திக், நேத்து வந்தவளுக்காக அப்பாவே எதிர்த்து பேசுறியா நீனு? நீங்க அப்படி பேசுற மாதிரி நடந்துக்கிறீங்கப்பா.
டேய் கார்த்திக், சொன்னா கேளு, கோவப்படாத, கொஞ்சம் அமைதியா இருடா. ஆமாப்பா கார்த்திக், அப்பாவும் பேசி நீயும் பேசினா மேல மேல பிரச்சனை தான்ப்பா வரும். கொஞ்சம் அமைதியா இருப்பா.
அம்மா, நான் சொன்னா சொன்னதுதாம்மா. எனக்கு அவ தான், அவளுக்கு நான் தான். அப்பாவை வேணா மனசை மாத்திக்கிட்டு எங்க கல்யாணத்துக்கு சம்மதத்தை சொல்ல சொல்லுங்க. நான் எந்த முடிவையும் மாத்திக்கிற மாதிரி கிடையாது. ஓஹோ, பெத்த அப்பனையே எதிர்த்து பேசுற அளவுக்கு உன்னை வளர்த்து விட்டுருக்காள் அவ. அதான் என்ன சொக்கு பொடி போட்டு விட்டான்னு தெரியல, உன்னை இப்படி மாத்தி வச்சிருக்கான். அவங்களும் என்ன மாதிரி குடும்பங்கன்னு தெரியல. சி. அப்பா தேவையில்லாம வார்த்தை விடாதீங்கப்பா, வேணாம்.
டேய் கார்த்திக், நீ அமைதியா இரு. சித்தப்பா நீங்க வாங்க, இப்போ எது பேசினாலும் பிரச்சனை தான் வரும். சொன்னா கேளுங்க சித்தப்பா, நீங்க வாங்க, நம்ம எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். சித்தி, சித்தப்பாவை கூட்டிட்டு வாங்க, நம்ம வெளியில போலாம். ம் ஆமாங்க, நம்ம எதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா பேசலாமே, சொன்னா கேளுங்க, வாங்க போலாம்.
இங்க பாரு வனஜா, அவன் கிட்ட சொல்லி வை, அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வர முடியாது. நான் வரவும் விட மாட்டேன். நான் முடிவா சொன்னா சொன்னதுதான். அவனை மனசை மாத்திக்க சொல்லு. இப்ப அவன் இந்த வீட்டை விட்டு வெளியில போக கூடாது, யாரையும் பார்க்க போக கூடாது சொல்லிட்டேன்.
கார்த்திக்.
அம்மா, எனக்கு டைம் ஆகுது. எனக்காக அவ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பா. நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன், சரியா?
டேய் கார்த்திக், சித்தப்பா அவ்வளோ தூரம் சொல்லிட்டு போறாருடா, சொன்னா கேளுடா. இன்னைக்கு ஒரு நாள் போகாம விடேன்டா. நம்ம சித்தப்பாவை சமாதானப்படுத்திட்டு அப்புறம் கூட நீ போய் அனன்யாவை பாரேன்டா.
என்னக்கா அப்பா இப்படிலாம் பேசிட்டு போயிட்டாரேன்னு நான் உடனே பயந்துருவேனா என்ன? அதெல்லாம் கிடையாது. எனக்காக அவள் வெயிட் பண்ணிட்டு இருப்பா. நான் போகணும், போய் அவளை பார்த்தே ஆகணும். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கேன். நான் போயிட்டு வரேன்.
கார்த்திக்.
என்னம்மா, நீங்களும் என்ன போகாதுன்னு சொல்றீங்களா என்ன?
சே சே, அப்படிலாம் இல்லை கார்த்திக், நீ சீக்கிரம் போ. அவ உனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பா. போப்பா, போய் முதல்ல அவளை போய் பார்த்து அவளை சமாதானப்படுத்து, சரியா? நீ போய் முதல்ல அவளை பார்த்துட்டு வா.
ம், தேங்க்ஸ்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா. நீங்களாவது இப்படி சொன்னீங்களே.
கார்த்திக், எனக்கு தெரியும்ப்பா, இந்நேரம் அவள் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. நீ வர கொஞ்சம் லேட் ஆனாலும் அவள் எவ்வளோ பதட்டப்படுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ போ, நீ போய் முதல்ல அவளை பாரு போ. உங்கள் அப்பா தானே, உங்கள் அப்பாவை எப்படியா இருந்தாலும் நம்ம சரி கட்டிக்கலாம். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்போ அவர் கோவப்படுறாரு தான், அவர் குணம் நமக்கு தெரியாதா என்ன? அவரை கூடிய சீக்கிரத்தில் மாற்றிடலாம். நீ போய் முதல்ல அனன்யாவை பாரு போ.
ம், ரொம்ப தேங்க்ஸ்மா. நீங்க ஒருத்தவங்களாவது எனக்கு பக்கம் ஆறுதலா இருக்கீங்களே, எனக்கு அதுவே நிம்மதிம்மா. சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ம் சரிடா, போயிட்டு வா. அனன்யான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் முகத்துல லைட்டே எரியுது. சரி சரி, நீ கிளம்பு.
ம், சரிங்கம்மா. சரிங்கக்கா, நான் கிளம்புறேன். அம்மாவை பார்த்துக்கோங்க, சரியா? நீங்கள் எதா இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணுங்க, சரிங்களா? அப்பா கோவமாக தான் இருப்பாங்க. எதனா ஏடா கூடமாக பேசிட்டாங்கன்னா எனக்கு உடனே கால் பண்ணுங்க, நான் வந்துடுறேன், சரிங்களா?
ம் சரிடா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். நீ பத்திரமா போயிட்டு வா. ஆல்ரெடி அன்டைமில் தான் போகிற, கொஞ்சம் சேஃபாக போயிட்டு வா, சரியா? ம் பாய்டா.
ம், சரிங்கக்கா, அதை நான் பார்த்துக்கிறேன். போயிட்டு வரேன்க்கா.
என்ன சித்தி, சித்தப்பா அவ்வளோ சொல்லியும் நீங்கள் கார்த்திகை அனுப்பி விட்டுட்டீங்க. இன்னைக்கு ஒரு நாள் அனுப்பாமல் விட்டுருக்கலாமே, ஏன் சித்தி? என்னம்மா அமிர்தா, நீ பார்த்தல்ல, அவனை போயிட்டு வாடான்னு சொன்ன உடனே அவன் சந்தோஷத்தை பார்த்தல்ல, அந்த பொண்ணு பேர் சொன்ன உடனே அவனுக்கு எவ்வளவு சந்தோஷம் வந்தது பார்த்தல்ல. அப்படி இருக்கும்போது அவனை நம்மளால தடுக்க முடியுமா என்ன? அவன் சந்தோஷம் தானே முக்கியம். அதனால தான் நான் போயிட்டு வாடான்னு சொல்லி அனுப்பிச்சேன். இவர் எதனா பேசினாலும் நான் தாங்கிப்பேன், நான் பார்த்துப்பேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடுமா. ம் ஆமாம் சித்தி, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். அவன் அனன்யா மேலே ரொம்ப உயிராக இருக்கான், அது நல்லாவே தெரியுது சித்தி. ம் இங்கே சித்தப்பா, அங்கே சாந்தி அக்கா, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் சம்மதிச்சிட்டாங்கன்னா இவங்க கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி வச்சிடலாம். இதெல்லாம் எப்போ நடக்கும்னு இருக்குது சித்தி. கண்டிப்பாக நடக்குமா அமர்தா, ஏன்னா ரெண்டு பேரோட காதல் உண்மையானது. அதனால கண்டிப்பாக அவங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் எல்லாரோட ஆசீர்வாதப்படி நல்லபடியாக கல்யாணம் நடக்கும். உங்கள் சித்தப்பாவை தானே பேசி சமாளிக்கலாம். வா, நீயும் நானும் எதுக்கு இருக்கோம், பேசுவோம். அது மட்டும் இல்லை, போய் அக்காவையும் கௌதம் மாப்பிளையும் கூப்பிடு. எல்லாரும் சேர்ந்து உங்க சித்தப்பாவோட மண்டையை எப்படியாவது கழுவுவோம். வா. ஆமா சித்தி, வாங்க போய் சித்தப்பா மண்டையை கழுவுவோம். ஆமாம்மா.
மாம்ஸ் உள்ள வரலாமா?
என்ன இவ புதுசா கதவெல்லாம் தட்டி கேட்டுட்டு இருக்கா? உள்ள வாடி.
என்ன மாம்ஸ், என்ன பண்றீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், அது என்ன புதுசா கதவெல்லாம் தட்டி உள்ள வரலாமான்னு கேட்டு வர, என்னாச்சு?
ஐயோ மாம்ஸ், அது ஒன்றும் இல்லை. அத்தை இப்போதான் ரூமுக்கு படுக்க போனாங்க. சரி நான் அந்த டைம் போல் வந்துட்டேன். சட்டுன்னு திறந்து உள்ளே வந்துட முடியுமா என்ன? அதனால தான் கதவை தட்டிட்டு கேட்டுட்டு வந்தேன்.
அம்மா இருந்தா என்ன, யார் இருந்தா என்ன, நீ வாட்டில் ரூம்குள்ள வர வேண்டியது தானே. இன்னொரு வாட்டி டோரெல்லாம் தட்டிட்டுலாம் கேட்டுட்டு வராது, சரியா?
சரி சரி, டென்ஷன் ஆகாத மேம், தெரியாமல் தட்டிட்டேன் சரியா? நான் இப்போ எதுக்கு இங்கே வந்தேன் தெரியுமா?
சொல்லுடி. கார்த்திக் வந்துட்டானா என்ன? அதனால தான் வந்துட்டியா?
அதுதான் இல்லை மேம், அதை கேட்கறதுக்காக தான் நான் இங்கே வந்தேனே. கார்த்திக் மாம்ஸ் ஏன் இன்னும் வரலை? ஃபோன் போட்டாலும் ஃபோன் எடுக்கவே இல்லை. அதான் நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி பாருங்கன்னு சொல்கிறதுக்காக தான் வந்தேன். அனன்யா வேற ரொம்ப பதட்டமாக இருக்கா மேம். நீங்கள் கார்த்திக் மாம்ஸ்க்கு ஒரு ஃபோன் பண்ணி பாருங்களேன்.
இல்லடி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவன் கால் பண்ணான், வந்துட்டு இருக்கேன்னு சொன்னானே.
ஓ அப்படியா? எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணாங்க மேம்?
ஒரு 5 மினிட்ஸ் இருக்கும்டி. ஏன்?
இல்லை, நாங்கள் ஒரு கால் மணி நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கோமா, ஆனால் அவர் ஃபோன் எடுக்கலை. அதான் என்னன்னு தெரியலையே. ஏன் எங்கள் ஃபோன் எடுக்கலை, உங்களுக்கு மட்டும் கால் பண்ணி சொல்லியிருக்காங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, கார்த்திக் சொன்னான் அனன்யாவும் நீயும் மாறி மாறி ஃபோன் அடிச்சிங்கன்றதையும் சொன்னான் தான். சரி உங்க ஃபோன் எடுத்து பேசுற நேரத்துக்குள்ளார அவன் வந்துடலாமேன்னு வந்துட்டானாமா. வர வழியில வண்டியில பெட்ரோல் இல்லை போல இருக்கு. அதான் கால் பண்ணி இன்னொரு 5 மினிட்ஸ்ல வந்துருவேன், இதோ பெட்ரோல் தான் போட்டுட்டு இருக்கேன், இன்னொரு 5 மினிட்ஸ்ல வந்துருவேன் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணான். நான் அதை சொல்லலாம்னு நினைச்சேன். நீ வந்த உடனே நான் என்ன நினைச்சேன், கார்த்திக் வந்துட்டான் போல இருக்குன்னு நினைச்சேன்.
ஓ சரி சரி மேம், வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? ஏன்னா அனன்யா அங்கே ஏதோ பிரச்சனையும் நினச்சி பயந்துட்டு இருக்கா, அதான் கேட்டேன் மேம்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லடி. அப்படியே பிரச்சனை வந்தாலும் கார்த்திக் சமாளிச்சிடும்.
அது என்னமோ கரெக்டு தான் மேம். ரீசன்ட் டேஸா கார்த்திக் மாம்ஸ் பிரச்சனையை மட்டும் தானே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. சரி மேம், நான் கார்த்திக் மாம்ஸ் வந்ததுக்கப்புறம் வரேன். இப்போ நான் போகிறேன் என்ன?
ஆ என்னடி போறேன்னு சொல்ற?
ஆமாம் மேம், அங்கே அனன்யா பயந்துட்டு இருப்பா, போய் சொல்லணும்ல கார்த்திக் மாம்ஸ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்கன்னுட்டு. அதான் நான் போய் சொல்கிறேன். கார்த்திக் மாம்ஸ் வந்ததுக்கப்புறம் வரேன். ஐயோ மாம்ஸ், என்னையா இது?
என்னன்னா என்ன?
இது என்னன்னு கேட்டேன். அங்கே அனன்யா தனியாக இருப்பா, நான் போய் அவகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன். இல்லைன்னா அவ பயந்துட்டு இருப்பா.
அதெல்லாம் கார்த்திக் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பான், ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ இங்கே இரு.
ஐயோ மாம்ஸ், வர வர உன் சேட்டைக்கு அவ்வளோ இல்லாமல் போயிட்டு இருக்கு. பார்த்துக்க, கொஞ்சம் அடக்கிவி.
அதுதான்டி அடக்கி வைக்க முடியலடி. நீ எப்போ வருவ எப்போ வருவேன்னு மனசு எங்க தானே பார்த்துக்கேன்.
ஏங்க மாம்ஸ், ஏங்க உங்களுக்கு ஏன் ஏங்காது? எப்பவுமே உங்களுக்கு மனசு ஏங்கிட்டு தானே கிடக்கு.
ஆமாண்டி, என்ன எங்காதான் என்ன, இப்படி ஒரு அழகு தேவதைய பக்கத்துல வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ணாம இருந்தா மனசு ஏங்கும் இல்லடி.
ஐயோ மாம்ஸ், அங்க அனன்யா தனியா இருக்கா. கார்த்திக் மாம்ஸ் வந்துட்டா கூட எனக்கு எதுவும் பெருசா தெரியாது பாத்துக்க. அங்க அவளை தனியா விட்டுட்டு நான் இங்க இப்படி இருக்கிறது நல்ல இல்ல சொல்லிட்டேன்.
ஏப்பா உங்க அக்கா தங்கச்சி பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்கேடி. அவ்வளவு பாசமாடி உனக்கு உன் தங்கச்சி மேல.
ஐயோ மாம்ஸ், அப்புறம் அக்கா தங்கச்சினா பாசம் இல்லாமலா இருக்கும்?
எனக்கும் அவன் மேல நிறைய இருக்கு, அவளுக்கும் என் மேல நிறைய பாசம் இருக்கு.
இல்லடி, பார்க்குற நேரமெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே. சண்டை போட்டுட்டு இருந்தாலும் இவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்களா?
ஐயோ, அதெல்லாம் சண்டைங்கிறது வேற டிபார்ட்மெண்ட், பாசங்கிறது வேற டிபார்ட்மெண்ட், ரெண்டுமே இருக்கு எங்ககிட்ட. சரி, நீ இப்படியே பேசிக்கிட்டு என்ன டைம் ஓட்ட விட்டுறாத, நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன்.
வேணாண்டி பொண்டாட்டி, ப்ளீஸ் டி. நீ வந்துட்டியா? உன்னை அனுப்ப எனக்கு மனசே இல்லடி. Please please please.
இதுக்கு தான் மாம்ஸ் உன் ரூம் பக்கம் வரதுக்கே நான் யோசிச்சு யோசிச்சு வரா மாதிரி இருக்கு.
இனிமேலாம் யோசிக்காம வாடி, மாமா ரூமுக்கு அடிக்கடி வாடி, சரியா?
ஐயோ மாம்ஸ், நீ எதுக்கு அடி போடுறேன்னு நல்லா தெரியுது, சொன்னா கேளு. கார்த்திக் மாம்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நான் வரேன், அப்ப நீ என்ன வேணாலும் வச்சுக்க. இப்ப ஆளை விடு.
அது எப்படி விடுவேன் நீ சொல்லு மாமா, அப்படி விட்டுருவேனா என்ன?
ஆசை தீர பேச வேண்டும், வரவா வரவா.
ம், அது சரி.
அது சரிடா. பாத்தியா, உங்க அண்ணன் தான் இப்ப இருக்கிறதுலயே ஜாலியா இருக்கிறவன். ஆமாண்டா, எங்க அண்ணன் தான் ரொமான்ஸ் மேல ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே போறான்டா. அங்க அவன் எமோஷன்ல இருக்கிறானேன்னு ஒரு கவலை இருக்கா பாருடா அவனுக்கு. அந்த கவலையே இல்லையே. அதான் ஆசை தீர பேசவா வரவா வரவான்னு கேட்டுன்னு இருக்கானே. இங்க உன் கதை திண்டாட்டமா இருக்கு, ஆனா அவன் அங்க கொண்டாட்டமா இருக்கிறான்டா. சரி விடுடா, என் சகலையாவது சந்தோஷமா இருக்கட்டும். அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், நான் வேணாம்னு சொல்லடா. அப்புறமா இருந்துக்கட்டும். இப்ப நம்ம பேச வந்துட்டு பேசிட்டு போயிடலாம், அதுக்கப்புறமா அவங்க சந்தோஷமா இருந்துக்கட்டும். டேய் கூப்பிடுறோம் அவனை. ஏன் சார் கூப்பிட்டா உங்க அண்ணன் காதுல விழாதா என்ன? டேய் நீ கூப்பிடுறோம். இல்லடா கார்த்திக், ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணனாச்சா. சரி, அவன் சந்தோஷத்தை என்னால கெடுக்க முடியல, அதனாலதான் நீயே கூப்பிடுறா மச்சான், ப்ளீஸ்டா. அது சரிடா மச்சான், அப்போ என்ன கெடுக்க சொல்ற அதானே? சரி சரி, வேற வழி இல்லை, இப்போ நம்ம அவனை கூப்பிட்டு தானே ஆகணும். சகல.
ஐயோ, கார்த்திக் மாம்சும் அரவிந்த் மாம்சும் வந்துட்டாங்க, விடுங்க மாம்ஸ்.